எப்படியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சோழனை இப்போ வெளில கூட்டுன்ட்டாங்க. சோழனுக்கு இப்போதைக்கு ஒரு மாதத்துக்கு வேலை இல்லைன்ட்டாங்க. இதை வச்சு என்ன நடக்க போகுதுங்கிறது ஒரு பக்கம். இதில் பாண்டியனும் சோழனும் சண்டை போட்டது அதெல்லாம் சரியாயிட்டா கூட சோழன் கையில் அந்த முப்பத்தஞ்சாயிரத்தையும் கொடுத்தாச்சு. ஆனால் இப்போ என்ன ஆக போகுது அப்படின்னா, இப்போ செகண்ட் ஹேண்டில் பைக் வாங்கணும் நிலாவுக்காக அப்படின்னு கிளம்பி போனால் அதுக்கு ஏதோ ஒரு அமௌண்ட் ஆக போகுது. இப்போ வந்து அந்த காயின் அவங்க அப்பாட்ட தூக்கிட்டு வந்தார், அந்த காயினை கொடுத்து வாங்க போகிறாரா அந்த பைக்கை, இல்லை என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கும் பொழுதே இன்னொரு பக்கம் இப்போ வந்து இந்த சந்தா யாதவ் அண்டு இந்த பக்கம் சேரனை சேர்த்து வைக்கிறதுக்கு ஏதோ அப்பப்போ காட்சிகள்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க. அது நடக்குமா நடக்காதா, இல்லை சும்மா டெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த கேரக்டர் அப்படியே அம்போன்னு விட்டுருவாங்க. அந்த மாதிரி அப்பப்போ நிறைய கேரக்டர்ஸை டெஸ்ட் பண்ணுவாங்க. பெருசாக ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வரேன்னா அதை வேணான்னு அம்போன்னு விட்டுருவாங்க. அந்த மாதிரி வந்து நடக்க போதாங்கிறத பார்க்கணும். இதில் இன்னமுமே வந்து இந்த ஒரு டெஸ்ட் முடிகிற வரைக்கும் அந்த கார்த்திகாவை இன்னும் டச்லேயே வச்சுட்டு இருக்காங்க. அவங்க வீடியோ கால் பண்ணுறது, அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் பண்ண ட்ரை பண்ணுறது, அப்புறமா வந்து இவர்கிட்ட பேச ட்ரை பண்ணுறதுன்னு பல விஷயங்களை அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு கட்டத்தில் வந்து எனக்கு வந்து அவர் கூட என்னால் நிம்மதியாக இருக்க முடியல, என் மனசெல்லாம் நீங்கள் தான் இருக்கீங்கன்னு திருப்பி வர மாதிரி காமிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இல்லை அப்படின்னா ஒரே நாள் ராத்திரியில் அந்த புது கணவரை வந்து வில்லனாக்கி அவர் ஒரு மகா பெரிய வில்லனாக இருக்கார், அவருக்கு வந்து ஈரம் படம் மாதிரி நீ நானும் லவ் பண்ண நீங்கள் நான் நம்மள வந்து ஒரு பழைய லவ் கதையெல்லாம் தெரிஞ்சிருச்சு, தெரிஞ்சதுனால வந்து ஒரே பிரச்சனை பண்ணுறாரு, டார்ச்சர் பண்ணுறாருன்னு சொல்லி கிளம்பி இங்கே வந்துட்டு நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு வந்து இங்கே உட்காந்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ உங்கள் அம்மாவே வந்து தயவு செஞ்சு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு இவங்க அத்தையே வந்து கேட்குற மாதிரி ஏதாவது விஷயம் நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. கார்த்திகா திரும்பி வந்து சேரனும் கார்த்திகாவும் சேர்ந்தா அவங்களுக்கு ஓகேவா, இல்லை சேரனுக்கு வந்து அவ்வளோதான், இப்போ இந்த சந்தா யாதவே இது பண்ணி வைக்கலாம், வித்தியாசமாக இருந்திருக்கும், ஒரு நார்த் இந்தியன் பொண்ணு வீட்டுக்குள்ளே இருக்க பல்லவனோட அம்மான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நார்த் இந்தியன் லேடி உள்ளார வர இந்த குடும்பம் எப்படி நடந்துக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களாங்கிறத சொல்லுங்கள். கூடவே உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாலு அண்ணன் தம்பியில் எந்த கதாபாத்திரம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் ரேங்க் பண்ண சொன்னால் எப்படி ரேங்க் பண்ணுவீங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னா எப்படி ரேங்க் பண்ணுவீங்க, ஏன் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு நம்ம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul நவுல ஷார்ட்ஸ் வீடியோலாம் போடுறோம், அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.